நாடு முழுவதும் ஒரு வார காலத்திற்குள் இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் CAA அமல்படுத்தப்படும் என்று மத்திய அமைச்சர் santhanutagore கருத்து தெரிவித்திருந்த நிலையில், அதனை கண்டித்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் தமிழ்நாட்டில் குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்துவதை திமுக அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என்று ஒரு காட்டமான கண்டனத்தை தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார். குறிப்பாக மத நல்லிணக்கத்திற்கு எதிரான பாஜகவினுடைய அரசின் நாசகார செயல்களையும் அதற்கு துணை போகும் அதிமுகவின் நயவஞ்சக நாடகங்களையும் நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்றும் உறுதியாக சொல்கின்றேன், தமிழ்நாட்டில் CAA கால் வைக்க முடியாது என்று அதிரடியாக கருத்து தெரிவித்திருக்கின்றார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள். குறிப்பாக குடியுரிமை சட்டம் 1955ஆம் ஆண்டில் இயற்றப்பட்டது. அதில் அண்டை நாடான பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்களாதேசம் ஆகிய நாடுகளிலிருந்து குடிபெயர்ந்து 12 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவில் வசிக்கும் இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சிகள் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது கொண்டுவரப்பட்டுள்ள குடியுரிமை திருத்த சட்டத்தில் உரிய ஆவணங்கள் ஏதுமில்லை என்றாலும் குறைந்தது 5 ஆண்டுகள் இந்தியாவில் வாழ்ந்தாலே அவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த 2014ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன் குடியேறியவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கலாம் என்று இந்த சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சட்ட திருத்தம் பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகிய 3 நாடுகளிலிருந்து வந்த இந்து, சீக்கிய, பௌத்த, சமண, பார்சி அல்லது கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். இந்த 3 நாடுகளிலிருந்து வரும் muslim அகதிகளுக்கு பொருந்தாது. அதேபோல மற்ற நாடுகளிலிருந்து வரும் அகதிகளுக்கும், உதாரணமாக இலங்கை தமிழர்கள், மியான்மர் முஸ்லிம்கள் முதலியானவருக்கு இது பொருந்தாது. இதனால்தான் திமுக அரசு இந்த சட்டத்தை கடுமையாக எதிர்க்கின்றது. குறிப்பாக இந்த குடியுரிமை திருத்த சட்டம் அமல்படுத்துவதற்கு மிக முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய பாதம் தாங்கி அடிமையாக செயல்பட்டு கொண்டிருந்த அதிமுக தான். இந்த நிலையில்தான் 7 நாட்களில் மேற்கு வங்கம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் CAA நடைமுறைப்படுத்தப்படும் என்று கூறியிருக்கின்றார் பாஜகவை சேர்ந்த ஒன்றிய இணையமைச்சர் ஒருவர். இலங்கை தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரான CAB சட்டம் ஆனதற்கு முழுமையான காரணமே நாடாளுமன்றத்தில் அதிமுக ஆதரித்து வாக்களித்ததுதான். அப்போது திமுக எதிர்க்கட்சியாக இருந்தாலும் அதன் கூட்டணிகளோடு இணைந்து மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை நடத்தியதுடன் 2 கோடி பேரிடம் கையெழுத்து பெறப்பட்டு அதனை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்த கழகம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். அதனைத் தொடர்ந்து 2021இல் திமுக தமிழ்நாட்டில் மிக பெரும்பான்மையான ஆட்சி அதிகாரத்தில் வந்த பிறகு உடனே குடியுரிமை திருத்த சட்டம் CAA வைத்து திரும்ப பெற வலியுறுத்தி சட்டமன்றத்தில் தீர்மானமே நிறைவேற்றினார்கள். தமிழ்நாட்டில் குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்துவதை திமுக அரசு ஒருபோதும் அனுமதிக்காது.
மத நல்லிணக்கத்திற்கு எதிரான பாஜக அரசினுடைய நாசகார செயல்களையும் அதற்கு துணை போகும் அதிமுகவின் நயவஞ்சக நாடகங்களையும் நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். உறுதியாக சொல்கின்றேன், தமிழ்நாட்டில் CAA கால் வைக்க விடமாட்டோம் என்று திமுகவின் தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனது கண்டனத்தை காட்டமாக தெரிவித்திருக்கின்றார்.